ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான சவ் சவ் கறி ரெசிபி தான் பார்க்க போறோங்க. சவ் சவ்ல நம்ம நார்மலா கூட்டு, சாம்பார், பொரியல்னு தான் செய்வோம். இந்த மாதிரி ஒரு டைம் கிரேவி செஞ்சு பாருங்க, செம்ம அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்குங்க. சாதத்துக்கு மட்டும் இல்லாம சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லிக்கெல்லாம் சூப்பரா இருக்கும். செம்ம டேஸ்டியான இந்த சவ் சவ் கிரேவியை இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் மிக்சி ஜார்ல கால் கப் அளவுக்கு பொடியா நறுக்கின தேங்காய் சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு இன்ச் இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்னதா ஒரு ரெண்டு மூணு துண்டு பட்டை, அஞ்சாறு கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா நைஸா அரைச்சுக்கலாங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சு எடுத்து வச்சுக்குவோம். இருக்கட்டும். இன்னைக்கு நான் ஒரு நானூறு கிராம் அளவுக்கு சவுச்சவை இந்த மாதிரி தோல் சீவிட்டு உள்ள இருக்கிற விதையையும் எடுத்துட்டு மீடியம் சைஸ்ல கட் பண்ணி வச்சிருக்கேன். இருக்கட்டும். இப்ப கிரேவி செய்யறதுக்காக கடாயில ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் எண்ணெய்ல செஞ்சீங்கன்னா ரொம்பவே பிளேவர்ஃபுல்லா இருக்கும். ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கணுங்க. இப்ப பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதோடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற சவ் சவ் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். காயை ஒரு நிமிஷம் நல்லா மீடியம் ஃபிளேம்லயே வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சோம்னா காய் நல்லா சாஃப்டா வெந்துரும். பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிருந்தேன். ஓபன் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். நம்ம ஊத்துன தண்ணி சுத்தமா இல்ல. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சவ் சவ் வந்து தண்ணி காய் தான், அதனால சீக்கிரம் வெந்துரும். ரொம்ப அதிக தண்ணி ஊற்றி வேக வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் தக்காளி பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூளும் ஒரு டீஸ்பூன் நார்மல் மிளகாய் தூளும் சேர்த்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் இல்ல அப்படின்னா நீங்க சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் மீடியம் ஃபிளேம்ல வச்சு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம தேங்காய், தக்காளி, பூண்டு எல்லாத்தையுமே பச்சையா தான் அரைச்சு சேர்த்திருக்கோம். மீடியம் ஃபிளேம்ல ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா காயோட மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்ப பாருங்க, இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதோடவே ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே மிக்சி ஜார அலசி ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப நல்லா கலந்துட்டேன். கறி பாருங்க, இந்த திக்னஸ்ல இருக்கு. நமக்கு கொதிச்சு வரும்போது இன்னுமே திக்காகும். இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே மூடி வச்சிடலாங்க. மீடியம் ஃபிளேம்ல ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இடையில இடையில ஓபன் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். இப்ப நான் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருந்தேன். ஒரு வாட்டி ஓபன் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். மறுபடியும் மூடி வச்சிருவோம். ஒரு மூணுல இருந்து நாலு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அவ்வளவுதான். இப்ப பாருங்க, ஒரு மூணு நிமிஷம் மூடி வச்சிருந்தேன். மீடியம் டு ஹை ஃபிளேம்ல வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்பப்ப நம்மளோட சூப்பர் டேஸ்டியான சவ் சவ் கறி சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆயிட்டு நமக்கு கறியும் பாருங்க நல்லா திக்கா இருக்கு. சூப்பரா இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டா இருக்கும். இப்ப ஸ்டவ் அணைச்சிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான். ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான சவுச்சவ் கறி சூப்பரா ரெடிங்க. நார்மலா இந்த சவுச்சவ் காய் நிறைய பேருக்கு பிடிக்காது. இந்த மாதிரி கறி செஞ்சு பாருங்க, ரொம்பவே டேஸ்டாவும் இருக்கும், நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. சாதத்தோட, இட்லி தோசையோட, சப்பாத்தியோட வச்சு சாப்பிட அல்டிமேட்டா இருக்குங்க. கண்டிப்பா இது போல நீங்களும் இந்த ஈஸியான சவுச்சவ் கறியை ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.